வினாத்தாள் கசிவு போன்றவற்றை தடுக்க சைபர் செக்யூரிட்டி முறைகளில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நீட் வினாத்தாள் கையாளுதல் சேமித்தலை சரிபார்க்க வழிகாட்டு நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்த உச்சநீதிமன்றம் தற்போது உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. நீட் வினாத்தாள் கசிவு வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விரிவான தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வினாத்தாள் கசிவு போன்றவற்றை தடுக்க சைபர் செக்யூரிட்டி முறைகளில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. மேலும் நீட் வினாத்தாள் கையாளுதல் சேமித்தலை சரிபார்க்க வழிகாட்டு நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்த உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீட் வினாத்தாள் தொடர்பாக உச்சநீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. வினாத்தாள் கசிவு போன்றவற்றை தடுக்க சைபர் செக்யூரிட்டி முறைகளில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. மேலும் மின்னணு கைரேகைகள் இணைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நீட் வினாத்தாள் கையாளுதல் சேமித்தலை சரிபார்க்க வழிகாட்டு நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தரப்பில் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். நீட் வினாத்தாள் கசிவு வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர். வினாத்தாள் கசிவு போன்றவற்றை தடுக்க சைபர் செக்யூரிட்டி முறைகளில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மின்னணு கைரேகைகள் இணைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது.